Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பிரச்சனை ஓர் அதிசயத்தில் முடியப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேள், நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை சற்று கவனமாக கேள். நடந்ததும் நடப்பதும் நடக்கப் போவதும் ஆகியவை எதுவும் உன் கையில் இல்லை, உன்னால் நடக்கவும் இல்லை. என்னை நினைப்போர்க்கு தலைமுறை தலைமுறையாய் இந்த சாயப்பா துணை செய்வேன். நீ என்னுடைய செல்ல குழந்தை என் செல்லமே, துவாரகமாயின் செல்ல குழந்தை, என்னால் தேர்வு செய்யப்பட்டவன் நீ. பின் எப்படி நான் கைவிட முடியும் சொல்? வாழ்க்கையில் ஒருவருக்கு வரும் கஷ்டகாலம் என்பதற்கு முதற் பகுதி விதி மற்றும் கர்மவினை, மறுபகுதி அவரவர் மனம்தான் காரணம். பகைவர்கள் என்பவர்கள் வெளியில் இருப்பவர்கள் அல்ல. மாயை என்ற வேறு எந்த ரூபமும் இல்லாமல் உன் ரூபத்திலேயே இருக்கிறது. அது நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ வாழ்க்கையில் ஆயிரம் விஷயங்கள் நடக்கலாம். நீ அதை எல்லாவற்றையும் எப்படி பார்க்கின்றாய், எப்படி எதிர்கொள்கின்றாய் என்பதில்தான் உனக்கான வெற்றி இருக்கிறது. ஒரு தவறு செய்துவிட்டால் அதை தவறு என்று முதலில் ஒத்துக்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். முழுமையாக ஒத்துக்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். தவறு செய்ததற்கான காரணத்தை கண்டுபிடித்து அதிலிருந்து வெளியே வர முயற்சிக்க வேண்டும். அப்படி செய்த தவறை உணராமல் அந்த தவறையே மூடி மூடி மறைத்தால் என்றுமே வாழ்க்கையில் நீ முன்னேறவே முடியாது என் செல்லமே. நீ செய்த தவறை ஒப்புக்கொள்ளும் நிமிடம் உன் மனம் வலிமை ஏற்படுத்தும். அதை நன்றாக முதலில் புரிந்து கொள். நீ செய்த தவறை ஒப்புக்கொள்ளும் நிமிடம் உன் மனம் வலியை ஏற்படுத்தும். வலியை பொறுத்துக்கொள். பிறகு உனக்கு வாழ்க்கையின் அர்த்தங்களை புரிய ஆரம்பிக்கும் ஒவ்வொன்றாக. அந்த சமயத்தில்தான் நீ வருத்தப்படக்கூடாது, கலங்கக்கூடாது, அழக்கூடாது, குற்றமாக கருதக்கூடாது. வாழ்க்கை என்றால் தோல்விகள் வரும். அந்த தோல்விகள் வரும்போது துவண்டு போகக்கூடாது. துன்பத்தை பெரிதாக நினைத்து இருக்கும் சந்தோஷத்தை இழந்து விடக்கூடாது என்றுதான் உன்னிடத்தில் நான் பலமுறை எச்சரிக்கையுடன் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன்.
கவலைப்படாதே, உனக்கு நிறைய வாய்ப்புகள் காலங்களும் இருக்கிறது. அவற்றையெல்லாம் உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வதற்காகத்தான் இந்த சின்ன சின்ன சறுக்கல்கள் என்பதை புரிந்து வாழ்க்கையில் செயல்படும். அப்படி மனதை நீ ஒத்துப்போய் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் என் செல் என் செல்லமே. மனம் தடுமாறுகிறது, எப்போதும் அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது. இதை அடக்கி நிலைப்படுத்துவது எப்படி என்று என்னிடம் நீ கேட்பது புரிகிறது. என் செல்லமே, எப்போதும் உன் மனம் எதை பற்றியாவது சிந்தித்து கொண்டே இருப்பதால் உன்னால் தெளிவான முடிவை எடுக்க முடியாமல் நீ தவித்து கொண்டிருக்கிறாய். சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தால் கூட அதை பெரிதுபடுத்தி பார்ப்பது மனிதனின் இயல்புதானே. மனதை ஒரு நிலைப்படுத்து. நான் சொல்வதைப் போல் கேள். மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு முதலில் எனது நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று நிச்சயமாக என் நாமத்தை சொல்ல சொல்ல உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் நேரம் வந்துவிடும். இனி நல்ல நேரம்தான். ஆம் செல்லமே, உன் மனதில் உன் மனதிற்குள்ளேயே கஷ்டங்களை பூட்டிக் கொண்டு வைத்திருப்பதால் அந்த சமயத்தில் உன் உடல் நிலையும் பாதிப்பு உண்டாக்கும்படி ஆளாக்கி விடுவாய். எதையோ இழந்து விட்டதைப் போல பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் ஒரு யுகமாக நகர்த்தி வருகிறாய். அதனால்தான் இப்பொழுது நீ தளர்ந்து விட்டாய் என் செல்லமே. உன்னை சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் படுகிறாய். சாயப்பா, என்னை யாருமே புரிந்து கொள்ளவில்லையே, என் கஷ்டத்தை புரிந்து கொண்டு எனக்கு யாருமே உதவி செய்யவில்லையே என்று புலம்புகிறாய். என் செல்லமே, இதுதானடா உலகம். உன்னுடைய உதவி அவர்களுக்கு தேவைப்படும் போது அவர்களுக்கு உன்னை விட வேறு யாருமே அந்த சமயத்தில் உயர்வாக தெரிய மாட்டார்கள். ஆனால் அவர்களிடம் உனக்கோர் உதவி என்று நீ கேட்கும்போது அந்த சமயத்தில்தான் அவர்களின் உண்மையான சுயரூபம் என்ன என்பதை உனக்கு நான் புரிய வைப்பேன். நீ என்னுடைய குழந்தை. உன்னை தேற்றுவதற்காகவும் உதவிகள் செய்வதற்காகவும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் அப்பா. பிறகு ஏன் உனக்கு கவலை? நான் இருக்கும் பட்சத்தில் நீ யாருமே இல்லாதவர் போல் ஏன் கலங்கி அழுது புலம்பி நிற்கிறாய்? எந்த சமயத்தில் என் பாதத்தில் சரணடைந்தாயோ அன்றே என் செல்ல குழந்தையாகிவிட்டாய் அல்லவா?
உன் துக்கத்தையோ அன்றே என் உன் துக்க நாட்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. கவலைப்படாதே. இனி நீ நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். உன் பிரச்சனையை என் பாதத்தில் சமர்ப்பித்து விட்ட பிறகும் நீ வருத்தப்படலாமா சொல்? உன் பிரச்சனையை நான் தீர்த்து வைப்பேன், நிச்சயமாக தீர்த்து வைப்பேன். அதற்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்க நினைத்தவர்கள் எல்லாம் காணல் நீராகப் போகிறார்கள். கவல கவலைப்படாதே. உன் சாயப்பா நான் உன்னோடு இருக்கிறேன். அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நல்லது ஒரு விஷயத்தை உனக்கு நான் வழங்கப் போகிறேன். உனக்கு நிழலாக என்றும் உனக்கு துணையாக நான் இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? இதோ உன் மனக்குழப்பங்கள் எல்லாம் தீரும் நேரம் வந்துவிட்டது. உன் மனதில் உள்ள விரக்தியை விட்டுவிடு. நீ மன நிம்மதியோடு வாழப்போகிறாய். கவலைப்படாதே, இதுவும் கடந்து போகும். என் பார்வை உன் மீது படும்போது வீண் கவலை எதற்கு? தைரியமாக இரு என் செல்லமே. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நீ அதிக ஆசைகள் ஏற்படுத்தி கொள்ளாத வரைக்குமே பாதை தெரியாமலேயே நீயும் கண்ணீரோடும் பயணிக்கிறாய். வாழ வழிகள் பல உண்டு. கவலைப்படாதே, உனக்கான சந்தோஷம் கிடைக்கப் போகிறது. உன் கஷ்டம் கண் இமைக்கும் நேரத்தில் விலகப் போகிறது. அந்த சமயத்தில் நீயே ஆச்சரியப்படுவாய் என் செல்லமே. சாயப்பா இருக்கும் வரை நமக்கு என்ன கவலை என்று என் செல்லப்பிள்ளை இருந்த உனக்கு நான் எந்த ஒரு ஏமாற்றத்தையும் தரமாட்டேன். எந்தவித தடையுமின்றி எல்லா விஷயங்களும் நிறைவேறுவதை நீயே கண்கூடாக பார்ப்பாய் என் செல்லமே. அந்த சமயத்தில் சாயி சாயி என்று நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என்னுடைய ஆலயத்திற்கு. ஆகவே நடப்பதை நினைத்து வருந்தாதே, நடப்பதை நினைத்து வருந்தாதே. முடிவு அனைத்தும் உனக்கு சாதகமாகத்தான் நான் ஆக்குவேன். நீ என்னிடம் கண்ணீரோடு கேட்ட ஒன்று நிச்சயமாக உன் கையில் கிடைக்கும்படி செய்வேன். உன் பிரச்சனை எல்லாம் ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது. நான் சொல்வதை எல்லாம் முழுமையாக கேட்ட உனக்கு எல்லாம் நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும் என் செல்லமே. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.